ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிஷினை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். மிஷினோட ஆயிலை எப்படி மாற்றுறதுன்ட்டு பா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். நீங்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ அழுக்காக எவ்வளோ நூல்லாம் சுற்றிட்டு இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, ஃபுல்லாக ஓவர் டஸ்ட் ஆகிடுச்சு, ஓவர் அழுக்காயிடுச்சு. இப்போ இந்த எல்லாம் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நம்ம க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம் ஒரு நல்ல துணியில். பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக இப்படி எடுத்துடலாம். பாபின் கேஸை கழட்டிக்கலாம். பாபின் கேஸை கழட்டிக்கலாம். இப்படி ஓரமாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக இப்படி எல்லா இடத்தையும் தொடச்சி நம்ம எடுத்துடலாம். நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துருங்க. கீழே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஆயில், இந்த ஆயிலை வந்து தனியாக ஒரு மக்கில் எடுத்து வச்சுப்போம். நம்ம சின்ன மிஷின் எதுனா இருந்ததுன்னா அதுக்கு ஆயில் விட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதை ஃபில்ட்ரு பண்ணி க்ளீனாக இருந்தால் நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணலாம். இல்லைனா இது யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான். பாருங்க, டீசல்லாம் உள்ளே விழுந்துட்டுருக்கு, குட்டி குட்டி டீசல்லாம் விழுந்துட்டுருக்கு. நம்ம அவசரத்தில் தைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த கேப்ல இருந்து உள்ளே விழுந்துடுது போல். நான் வந்து இந்த ஆயில் மாற்றி எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மாதம் ஆயிட்டிருக்கோம். இல்லை கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டோம் வேலையாக, அதனால் அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியல. டைம் இருக்கும்போது தான் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். பாருங்க பாருங்க எவ்வளோ டஸ்ட், எவ்வளோ நூல் இருக்கு பாருங்க. எல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இப்போ வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் இது ஆயிலே ஊறிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா இருக்கும். இந்த கைடை தூக்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இந்த டஸ்ட் எல்லாம் உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக தான் இங்கே ஒரு ஃபில்ட்ரு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் இந்த ஃபில்ட்ரு. அதனால தான் கொஞ்சம் தைரியமாக இருந்துட்டோம், எப்படி இதில் இருக்க அழுக்கெல்லாம் இது உள்ளே போகாதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இங்கே ஒரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ ஸ்க்ரூவை வச்சு ஸ்க்ரூவை வச்சு இதை கழட்டினீங்கன்னா கீழே வழியாக நம்மளுக்கு வந்து ஆயில் வரும். அதனால் நம்ம அதை பிடிச்சிக்கலாம், சரிங்களா? பாருங்க, நம்ம கையாலே கழட்டலாம் அப்படிதான் நினைக்கிறேன். பார்ப்போம், கொஞ்சம் டைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஸ்க்ரூ வச்சு கட்டிடலாம். இது வந்து ஒரு மேக்னெட் மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. இதை நம்ம கட்டி எடுத்துப்போம். ஆயில் ரொம்பவே டஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக இருந்தது, அதுதான் ஐயோ வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருக்கவே பாருங்க, கழட்டியாச்சு. இப்போ ஆயில்லாம் அதை பாருங்க பாருங்க அந்த வழியாக ஆயில்லாம் கீழே இறங்குது. கீழே வந்து ஒரு கப்பு வச்சு நான் இப்போ ஆயிலெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கேன். பாருங்க, ஃபுல்லாக ஆயில வந்துருச்சு பாருங்க. ஃபுல்லாக ஆயில் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு வேஸ்ட் துணி வச்சு, ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அப்பப்போ ஆயில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணோம்னா மிஷின் நல்லா ஸ்மூத்தாக போகும். அந்த துணி வந்து ஃபுல்லாக ஆயில் அடித்து வேற எடுத்திருக்கேன். நல்லா சைடில் அந்த நூலெல்லாம் இருந்தது, பிசுறு நூலெல்லாம் இருந்தது இல்லைங்களா, இல்லை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம இப்போவே நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த சைட்ல எல்லாம் நல்லா எல்லாமே க்ளீன் பண்ணிக்கோங்க. மற்றபடி மேலெல்லாம் ஒன்றும் பெருசாக க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது, இந்த கீழே மட்டும்தான். இப்போ தொடச்சாச்சு. இப்போ வந்து கை ரொம்ப எண்ணெயாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா க்ளீனாக தொடச்சாச்சு. சரிங்களா? இப்போ இதையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெட் இருக்குது, இந்த மேக்னெட் கொடுத்துருக்காங்க, மேக்னெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நம்ம அந்த நெட்டை போட்டு நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மேக்னெட் அப்படி வச்சோம்னா நல்லா அப்படி க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? இப்போ நெட்டை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு டைட் பண்ணிவிடுவோம். ரொம்ப நல்லா நெட்டை போட்டு டைட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நெட்டை போட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மேக்னெட் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படி வச்சிட்டிங்கன்னா இன்சர்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஓகே, எந்த பக்கம் வேணால் வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஆயில் நம்ம விட போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், லோன்னு இருக்குது, இங்கே கொஞ்சம் ஹைன்னு இருக்குது. நம்ம வந்து இதை விட இந்த லோவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றணும் ஊற்றணும் ஆயில். நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு கோட் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட கொஞ்சம் மேலே வரணும். சரிங்களா? இந்த கோட்டுக்கு உள்ள இந்த கோட்டை விட கொஞ்சம் மேலே இவ்வளோ ஆயில், இது வந்து போதுமான அளவு. சரிங்களா? நம்ம தொடச்சோம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி டஸ்ட் எல்லாம் மறுபடியும் போகுது. ஸோ இந்த ஆயிலே வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நல்லா கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒன்றும் இல்லை. வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப அடிக்கடிக்கு மாத்திர வேலை இருக்காது. நாங்கள் ஷாப் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய தைக்கிற வேலை இருக்கும். அதனால் கொஞ்சம் அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இதை தூக்கி அப்பப்போ மிஷினை தூக்கி நம்ம டெய்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இந்த ஆயில் மாற்றுறது மட்டும்தான் மூணு மாதத்துக்கு ஒரு டைம். ஓகேங்களா? இப்போ மாற்றியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆயில் மாற்றியாச்சு.
மிஷின் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மிஷினோட ஆயில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம தச்சு பார்க்கலாம் வாங்க. கைடை தூக்கிட்டு மேலே வச்சுட்டு நல்லா ஸ்மூத்தாக போகுது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.